பார்த்து கொண்டிருப்பது தந்தி பார்வை செய்திகள்.
குடியாத்தத்தில் விவசாயிகள் மாநாடு மற்றும் வருவாய் தீர்வாயம் ஆயிரத்து நானூற்று முப்பத்தி நான்காம் ஆண்டு பசலி ஜமாபந்தி நிறைவு விழா. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துவங்கப்பட்ட ஜமாபந்தி இன்று நிறைவு பெற்றது. நிகழ்ச்சிக்கு வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் வேரா சுப்புலட்சுமி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர் சுபலட்சுமி, குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், குடியாத்தம் நகரமன்ற தலைவர் எஸ் சவுந்தரராஜன், ஒன்றிய பெருந்தலைவர் சத்யானந்தம், நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் வீட்டுமனை பட்டாக்கள், தையல் எந்திரம், குடும்ப அட்டைகள், மரக்கன்றுகள், வேளாண் கருவிகள் வழங்கினார்கள். இறுதியில் வட்டாட்சியர் மெர்லின் ஜோதிகா நன்றி உரை கூறினார்.
கொள்கிறோம். விவசாயிகளுக்கு பயன்பெற்ற பிறகு அந்த தண்ணீரை உருவாக்குவதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நீர்வளத்துறை அவர்களும் தடையில்லா சான்று வழங்கி மோதுனா அணையை சுற்றுலா தலமாக அறிவிக்க வேண்டும் என்றும், நீண்ட நாள் கோரிக்கை கருதி நெல் கொள்முதல் நிலையம், மாம்பழ ஜூஸ் தொழிற்சாலை, தென்னை நார் தொழிற்சாலை, ஒவ்வொரு பொருள்
பசலை ஆண்டு நிறைவு விழாவினை வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் நம் மரியாதைக்குரிய வருவாய் கோட்டாட்சியர்.